அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் இரவு நாம் இந்த துஆவை ஓதுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த துஆ, செல்வ செழிப்பை உண்டாக்கக்கூடிய துஆ, வீட்டிலே பரக்கத்தை அதிகப்படுத்தக்கூடிய துஆ, அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு துஆ. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்களை அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, மிகவும் சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த மிகச்சிறந்த ஒரு துஆ. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் வந்து, நான் உனக்கு ஐயாயிரம் ஆடுகளை கொடுக்கவா அல்லது உன்னுடைய தீன் துன்யா இரண்டும் சீராகும்படியான ஐந்து வாசகங்களை கற்றுக் கொடுக்கவா என்று கேட்டதற்கு, யா ரசூலுல்லாஹ், ஐயாயிரம் ஆடுகள் அதிகமானது தான், என்றாலும் எனக்கு இந்த ஐந்து வாசகங்களையே கற்றுத்தாருங்கள் என்று கூறினேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வாசகங்களை எனக்கு கற்றுத்தந்தார்கள். அல்லாஹும்ம ஃபிர்லி தம்பி வவஸ்ஸிஅ லி ஹுலுகி வதய்யிப் லி கஸ்பி வகன்னிஅனி பிமா ரஸக்தனி வலா துத்ஹிப் கல்பி இலா ஷைஇன் ஸரஃப்தஹு அன்னி. மீண்டும் ஒரு முறை அந்த துஆவை ஓதுகின்றேன். அல்லாஹும்ம ஃபிர் லி தம்பி வவஸ்ஸிஅ லி ஹுலுகி வதய்யிப் லி கஸ்பி வகன்னிஅனி பிமா ரஸக்தனி வலா துத்ஹிப் கல்பி இலா ஷைஇன் ஸரஃப்தஹு அன்னி என்று வரக்கூடிய இந்த துஆவை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இந்த துஆவினுடைய பொருளை பாருங்கள், மிகச்சிறந்ததாக இருந்து கொண்டிருக்கின்றது. யா அல்லாஹ், எனது பாவங்களை எனக்கு மன்னித்து விடு, என்னுடைய குணத்தை எனக்கு விசாலமாக்கு, எனது சம்பாத்தியத்தை எனக்கு தூய்மையானதாக்கு, நீ எனக்கு வழங்கியதை கொண்டு போதுமாக்கக்கூடியவனாக என்னை ஆக்கு, என்னை விட்டும் திருப்பிய எந்த வஸ்துவின் பக்கமும் என் மனதை போக வைக்காதே என்று வரக்கூடிய இந்த ஹதீஸ் ஹயாத்து சஹாபாவில் இருநூத்தி எட்டாவது பக்கத்திலே இடம்பெற்றிருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த மிகச்சிறந்த ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது.